அரசியலில் முழு வெற்றி பெற பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி. Admission closes on February twenty first. வரலாற்று வாய்ப்பை தவறவிடாதீர்கள். Seven double three double eight two four two four two.
Pudukkottai மாவட்டத்தில் ஒரு கிணற்றில் கட்டுக்கட்டாக அரசு பள்ளி சீருடைகள் வீசப்பட்டிருக்கும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அக்கச்சிப்பட்டி ஊராட்சி பகுதியில் இருந்த கிணற்றில் கட்டுக்கட்டாக ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சீருடைகள் கிணற்றுக்குள் கிடந்தது. உடனடியாக இது குறித்து காவல்துறைக்கும் கல்வித்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. பள்ளி மாணவிகளுக்கு கிடைக்க வேண்டிய அரசின் இலவச சீருடையை யார் கிணற்றுக்குள் வீசியது என்பது குறித்து விசாரணை நடந்து வருகின்றது. ஆய்வு நடத்திய பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அதிகாரிகள், இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது கல்வியாண்டு மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சீருடைகள் இவை. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிற்கு பிறகு சீருடை நிறம் மாற்றப்பட்டது. தொடக்க கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் சீருடை தான் கிணற்றில் வீசப்பட்டுள்ளது. இந்த செயலை பள்ளி நிர்வாகம் செய்ததா அல்லது தொடக்க கல்வி அலுவலகத்தில் இருந்து செய்யப்பட்டதா என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படும். அரசு விதிப்படி மீதமுள்ள சீருடைகளை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்திற்கு திருப்பி அனுப்ப வேண்டும். அப்படி செய்யாமல் நான்கு வருடமாக தங்களது கையில் வைத்திருந்து தற்பொழுது அதனை தூக்கி வீசியிருக்கின்றனர். இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என சமாளித்தனர்.